நம்ம Lucky Astro Tamil நண்பர்களுக்கு முதல்கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம். இப்போ நம்ம பார்க்க போகிற ஒரு பரிகாரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எளிய பரிகாரங்க, தன ஆகர்ஷண பரிகாரம். வீட்டுக்குள்ளே மகாலட்சுமியை இழுக்கக்கூடிய பரிகாரம். வார வாரம் வெள்ளிக்கிழமை காலையில் 6லேருந்து 7 மணிக்குள்ளே உங்கள் வீட்டில் தான் இந்த பரிகாரத்தை நீங்கள் பண்ண போகிறீங்க. சின்னதாக ஒரு தட்டம், அந்த தட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா கற்கண்டு, டைமண்டு கற்கண்டுன்னு சொல்லக்கூடிய சின்ன சின்ன கற்கண்டு இருக்கு இல்லைங்களா, அதை அழகாக பரப்பிக்கிறீங்க. சென்டரில் கார்த்திகை தீபம் வைக்கிறீங்க. அதில் அழகாக நெய் தீபம், நெய் ஊற்றி தீபம் போட போகிறீங்க. ஒரே ஒரு அகல் விளக்கு தான் ஒரு தட்டத்தில் போட போகிறீங்க. இது வெள்ளிக்கிழமை காலையில் 6லேருந்து 7 சுக்கிர ஓரையில் நீங்கள் போட போகிறீங்க. இதனால் பயன் என்ன சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மகாலட்சுமியோட அம்சம் வீட்டுக்குள்ளே வர ஆரம்பிக்கும். அந்த கற்கண்டு தீபத்தோட ஆதிக்கம் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனோட ஆதிக்கங்கிறது மகாலட்சுமியாக இருக்கிற காரணத்தினால தனம், பணம், பொருளாதாரத்தை அதை கண்டிப்பாக இழுத்து கொடுக்குங்க. இந்த ஒரு எத்தனை வாரம் சார் போடலாம்? லைஃப் டைம் கூட நீங்கள் போடலாம், அல்லது 6 வாரம் அல்லது 20 வாரம் கணக்கு வச்சு வந்து நீங்கள் போடலாம். சார் ஒரு பேச்சுக்கு 6 வாரம் போட்டோம், அந்த கற்கண்டை என்ன சார் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கற்கண்டை எடுத்து அழகாக அதை பொடி பண்ணியோ எடுத்து உங்கள் பக்கத்தில் இருக்கிற வீட்டுக்கு வெளியில் இருக்கிற செடிகளில் கொண்டு நீங்கள் அழகாக எறும்புக்கு நீங்கள் கொடுக்கலாம். அல்லது நீங்கள் மொட்டை மாடியில் வச்சுருங்க, எறும்புகள் வந்து உணவாக கொடுங்க. அந்த கற்கண்டை வேஸ்ட் பண்ணிட வேணாம். இதை நீங்கள் பயன்பெற்று பாருங்கள். பொருளாதார சேர்க்கை மிக விரைவில் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கும். நன்றி, வணக்கம்.